VIGNESHWARA ASTROLOGY CENTER சேனலுக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். வீடியோனுடைய தலைப்புக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன். ஜோதிட ஆன்லைன் வகுப்பு வருகின்ற பிப்ரவரி 23ஆம் தேதி 2025 ஞாயிற்றுக்கிழமை ஆரம்பிக்குது. இந்த வகுப்பு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் காலை 8 மணி முதல் 10 மணி வரை நடைபெறும் ஆன்லைன் வகுப்பு. பயிற்சி காலம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 7 மாதங்கள். பயிற்சி கட்டணம் மாதத்திற்கு வந்து 700 ரூபாய். அதே மாதிரி இந்த பயிற்சியில் நீங்கள் என்னென்ன கற்றுக்குவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால், பாரம்பரிய ஜோதிடம், பிருகுநந்தி நாடி அப்படிங்கிற 2 முறைகள் கற்றுக்குவீங்க. ஏன்னா ஒரு முறையில் எடுக்கிற பலன் இன்னொரு முறையிலையும் கரெக்டாக வருது அப்படின்னு சொல்லி கிராஸ் செக் பண்ணுறதுக்காக எடுக்கிறீங்க. அது போக அடிப்படை ஜோதிடம், ஜோதிட கணிதம், அதற்கப்புறமாக நுணுக்கங்கள், பலன் சொல்கிறதுக்கு முன்னாடி தெரிந்து கொள்ளக்கூடிய நுணுக்கங்கள், அதற்கப்புறமாக பலன் எடுப்பது எப்படி, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறது எல்லாமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. அதற்கப்புறமாக பிருகநந்தி நாடி, கிரக சேர்க்கை பலன்கள், ஒரு கிரகம் வந்து சேர்ந்திருந்தது அப்படின்னு சொன்னால் சேர்க்கை பற்றதுன்னா என்ன மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறதையும் கற்றுக்க போகிறீங்க. அதே மாதிரி திருமண பொருத்தம், முகூர்த்தம் குறித்தல், இந்த மாதிரி எல்லா வகையுமே வந்து நீங்கள் கற்றுக்க போகிறீங்க. இதில் என்ன சொல்லலாம் அப்படின்னு சொன்னால், இந்த வகுப்பில் ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வகுப்பு ரொம்ப ரொம்ப கிளியாரிட்டியாக இருக்கும். ஸோ ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள், இல்லை ஏற்கனவே ஜோதிடம் எனக்கு அடிப்படை கொஞ்சம் தெரியும் ஆனால் பலன் சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க தாராளமாக வந்து இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கலாம். 7 மாதம் முடிந்து நீங்கள் வெளியே போகிறப்போ கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பெரிய நம்பிக்கை இருக்கும். ஒரு ஜாதகத்தை பார்த்தால் என்னால் வந்து பலன் சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரி நிறைய ஜாதக ஆய்வுகள் நிறைய நடத்தப்படும் இந்த வகுப்பில். ஸோ அதனால் வந்து ப்ராக்டிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு நிறையவே கிடைக்கும். ஸோ அதனால் வந்து இந்த வகுப்பை வந்து நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நீங்கள் அப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா முன்னாடியே நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கணும். அதற்கு இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு நீங்கள் தாராளமாக கால் பண்ணலாம். 9842198144. நீங்கள் கால் பண்ணியும் பேசலாம், அல்லது நீங்கள் வாட்ஸ்அப் மூலமாகவும் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் 2025. எதற்காக இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுதுன்னா, வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லப்படுற குரு, ராகு, கேது, சனி இந்த 4 பேர்ல சுப நிகழ்வுகளை கொடுப்பதும் அல்லது சுபத்தன்மைகளை கொடுப்பதும் வந்து இந்த குரு. என இயற்கை சுபராக கருதப்படுகிறார்.
ஸோ அப்படிங்கும்போது இவரோட பெயர்ச்சி ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. ஏன்னா குரு வந்து நிறைய விஷயங்களுக்கு காரகனாகிறார் வாழ்க்கையில். சுப நிகழ்வுகளுக்கு காரகன், தனத்திற்கு காரகன். மெயினாக வந்து இன்னைக்கு அதானே பணம் வந்து அத்தியாவசியமான ஒரு இதாயிடுச்சு. ஸோ அந்த பணத்திற்கு காரகன் வந்து குருவாகிறார். அதே மாதிரி ஒருத்தருடைய புகழினுடைய வளர்ச்சிக்கு காரணமாகிறவர் இந்த குரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நேர்மை, கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாத்துக்குமே வந்து குரு தான் வந்து காரகனாகிறார். ஸோ ஆகவே அந்த குரு ராசிக்கு வந்துட்டார் அப்படின்னாலும் சரி, இல்லை ராசியை பார்த்தாலும் சரி, உடனே வந்து நமக்கு எல்லா விஷயங்களும் வந்து ஆக்சுவலாக வந்து நல்லா நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான அபிப்பிராயம் எல்லா பேருக்குமே. ஸோ அதனால தான் இந்த குரு பெயர்ச்சி அந்த அளவுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கப்படுது. பட் உண்மையிலேயே நடக்கிறது என்ன அப்படின்னா, என்னோட நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கிறேன், குரு வந்துட்டாலே வந்து எல்லாமே கிடைச்சிரும் அப்படிங்கிற மாதிரிலாம் கிடையாது. உங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியத்திற்கான கொடுப்பினை இருக்கணும். உங்களுக்கு அந்த கொடுப்பினை இருந்தால் இந்த கோச்சார குரு வரும்பொழுது தன்னுடைய பார்வையை கொடுக்கும் பொழுது அல்லது தன்னுடைய சேர்க்கையை கொடுக்கும் பொழுது உங்களுக்கு அந்த காரியங்கள் நிறைவேறும், நல்லதரமாக சுபமாக வந்து நடந்து முடியும் அப்படிங்கிறது தான் வந்து காரணம். அதாவது உங்களுடைய செயலுக்கு, அதாவது வந்து இப்போ ஒரு வீடு கட்டணும், இல்லை வண்டி வாங்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க, இல்லை ஒரு திருமணத்திற்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, இல்லை ஒரு வேலை கிடைக்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது நிறைய விஷயங்கள். எனக்கு இந்த விஷயம் நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு நடக்கணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாபுக்திகள் மற்றும் உங்களுடைய ஜாதகத்தில் உள்ள கிரக அமைப்புகள் அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா, அந்த ஒரு பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல பார்க்கணும். அதுதான் வந்து உங்களுக்கான ஒரு இது. ஸோ அதை பார்த்து அதில் பாக்கியம் இருக்கு, அதுக்கான கொடுப்பினை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து அதற்கப்புறமாக கோச்சாரத்தை பார்க்கலாம். ஏன்னா உங்களுக்கு இருக்கிற பாக்கியம் எப்பொழுது நிறைவேறும், எப்பொழுது உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத பார்க்கறது கோச்சாரம். ஸோ கோச்சாரம் அப்படிங்கிறது வந்து கால நிர்ணயத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு என்னோட வீடியோக்களில் நிறைய தடவை சொல்லியிருக்கிறேன் நான். அதே மாதிரி தான் இந்த ஒரு வீடியோலையும் சொல்கிறேன். இந்த குரு பெயர்ச்சி ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு வந்து செல்கிறது. ஸோ இந்த ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு செல்கிற ஒரு குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது வந்து எந்த அளவுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக வந்து ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனி வீடியோ இருக்குது. ஸோ அதனால் வந்து அந்த மாதிரியான தனித்தனி உங்களுக்கு எந்த ராசியோ அந்த ராசிக்கேற்ற ஒரு வீடியோவில் பார்த்துக்குங்க. ஏன்னா எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரியாக வந்து இந்த குரு கொடுக்காது. ஒவ்வொரு ராசிக்கும் தன்னுடைய பார்வைகளை மாற்றி மாற்றி கொடுக்கும் பாவங்களுக்கு. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த பாவங்களுக்கு ஏற்ற காரகத்துவங்கள் எதுவோ அந்த விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லதொரு சுப நிகழ்வை ஏற்படுத்தி கொடுக்கும், சுபமாக நடத்தி முடிக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இதுதான் வந்து குரு பெயர்ச்சியோட ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது. என்னடா எனக்கு ராசியில் குரு வந்துருச்சே, அல்லது என்னோட ராசியை குரு பார்க்கதே, கோச்சார குரு பெயர்ச்சி ஆனதுக்கப்புறம் மறுபடியும் ஆனால் எனக்கு வந்து எதுவுமே நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரிலாம் நினைக்க வேண்டாம். உங்களுடைய ஜாதகம்தான் முதலில் பேசும், அதற்கப்புறமாகத்தான் நீங்கள் கோச்சாரத்திற்கு வரணும். சரி, இப்போ குரு வந்து எப்போ பெயர்ச்சி ஆகிறார் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ வர்ற ஸ்லைடை பாருங்க. வருகின்ற மே மாதம் 14ஆம் தேதி 2025 அன்று இரவு 10:35க்கு தான் வந்து குரு பெயர்ச்சி ஆகிறார். இது திருக்கணித முறைப்படி, திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி நான் சொல்லிட்டு இருக்கிறேன். வருகின்ற மே 14ஆம் தேதி இரவு 10:35க்கு குரு ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு போறார். எது வரைக்கும் மிதுனத்துல இருக்கிறார், எந்த டேட் வரைக்கும் இருக்கார் அப்படின்னா ஜூன் மாதம் 1ஆம் தேதி 2026 இரவு 1:35 வரை மிதுனத்துல தான் இருக்கார். ஸோ கிட்டத்தட்ட ஒரு வருஷம் மிதுனத்துல தான் வந்து குரு இருக்கிறார். நடுவில் வந்து வக்கரமாவார். ஸோ அந்த வக்கரமாகிற நேரத்தில் வந்து எப்படி பலன் எடுத்துக்கிறது, அதற்கு தனியாக வீடியோலாம் தேவையில்லை. உங்களுக்கு சொல்லக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்கள் ராசிக்கு இப்போ சொல்ல போகிற காரகங்களில் சுபத்துவங்கள் நிகழும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான சுபத்துவங்கள் நிகழ்கிற இடத்துல குரு வக்கரமாக இருந்ததுன்னா நீங்கள் அந்த செயலை செய்வதில் ரொம்ப பிடிவாதமாக இருப்பீங்க, தீவிர முயற்சியில் இருப்பீங்கன்னு அப்படின்னு அர்த்தம். இப்போ ஒருத்தர் வீடு கட்டணும், உதாரணத்துக்கு சொல்றேன், ஒருத்தர் வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். அவருடைய ஜாதகத்திலையும் அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ அந்த பாக்கியம் உண்டு அப்படின்னு சொன்னோம்னா இப்போ குரு வந்து அந்த 4ஆம் இடத்தை பார்க்கிறார், அவரோட ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்க்கிறார் அப்படின்னா வீடு கட்டுறதுக்கு வழி விடுவார், சுப நிகழ்வு நடக்கிறதுக்கு ஒரு வழிவகுத்து கொடுப்பார். ஆனால் இதே நடுவில் வக்கரமாகிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வீடு கட்டுற முயற்சியில் ரொம்பவும் பிடிவாதமாக இருப்பார். ரொம்ப வேகமாக முடிக்கணும், இந்த டயத்துக்குள்ளே முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான தீவிர முயற்சிகள் வந்து நிறைய இருக்கும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுமூகமாக போயிட்டுருக்கும். அந்த வக்கரமாகிற காலங்களில் வந்து நீங்கள் செயல்படுகின்ற ஒரு செயல்களில் உங்களுக்கு தீவிரத்தன்மை இருக்கும், விடாமுயற்சி இருக்கும். ஸோ அதே மாதிரி பிடிவாதமும் அதில் கலந்திருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி 2025 எப்படி இருக்குதுன்னு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். இதுவரைக்கும் ராசிக்கு 7ஆம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்பொழுது 8ஆம் இடத்திற்கு மிதுனத்திற்கு வந்து பெயர்ச்சி ஆகிறார். அங்கிருந்து தன்னுடைய பார்வை 5ஆம் பார்வையாக 12ஆம் இடத்திற்கும், 7ஆம் பார்வையாக ராசிக்கு 2ஆம் இடத்திற்கும், ஒன்பதாம் பார்வையாக ராசிக்கு 4ஆம் இடத்திற்கும் வந்து தன்னுடைய பார்வைகளை கொடுக்கிறார். இதன் மூலமாக விருச்சிக ராசிக்காரர்கள் எந்தெந்த விஷயத்துல வந்து இந்த குருவினுடைய கோச்சார குருவினுடைய துணையை பெறப்போகிறார்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல்ல 8ல வந்து பெயர்ச்சி ஆகிறதுனால இந்த எக்ஸ்போர்ட் தொழிலில் உள்ளவங்க, வெளிநாட்டுக்கு வந்து பொருட்களை வந்து ஏற்றுமதி பண்றவங்க, அந்த தொழிலில் உள்ளவங்க, அங்கே வேலை பார்க்குறவங்க, அவங்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்லதொரு காலம் அப்படின்னு சொல்ல முடியும். இந்த குரு பெயர்ச்சி 2025 அவங்களுக்கு ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். அந்த வியாபாரத்திலும் சரி ஏற்றுமதியிலும் சரி ஒரு நல்லதொரு பாதையை வகுத்து கொடுக்கும். பிறகு காரிய தடைகள் நீங்கும். உங்களுக்கு இதுவரைக்கும் வந்து ஏதாவது ஒரு ஹடில்ஸ் நிறைய இருந்தது அப்படின்னு சொன்னால் இப்போ அந்த காரிய தடைகள் நீங்கி சுமூகமாக வந்து எதையுமே வந்து எட்டுறதுக்கான வழிமுறைகள் உங்களுக்கு தாராளமாகவே கிடைக்கும். அதே மாதிரி ஒரு நிறுவனத்தில் உள்ள வேலை பார்க்குறவங்களுக்கு ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் போடணும்னாலும் சரி, இல்லை உங்களுக்கு இண்டிவிஜுவலாக வந்து நீங்கள் ஒரு ஹெல்த் பாலிசி அப்படிங்கிற மாதிரியான ஒரு இன்சூரன்ஸ் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நீங்கள் செய்யணும்னு சொன்னால் நீங்கள் தாராளமாக இன்சூர் செய்யலாம். அதே மாதிரி ஒரு கம்பெனியவே வந்து அப்படியே இன்சூர் பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் இன்சூரன்ஸ் சம்பந்தமாக எந்த ஒரு விஷயத்திற்கும் இப்போ வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கலாம் தாராளமாக. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்கள் இப்போ உடல் உபாதையினால ஏதாவது வந்து ரொம்ப நாளாக வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க, அதுக்கு ஏதாவது ஒரு சர்ஜரி வந்து உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த சர்ஜரியை இப்போ நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களுக்கு அந்த சர்ஜரி வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு சர்ஜரி பண்ணாலுமே வந்து சரியில்லாத நிலைமை ஏற்படலாம், அல்லது மீண்டும் சர்ஜரி செய்கிற மாதிரியான ஒரு நிலை ஏற்படலாம். ஆனால் இப்பொழுது வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் ஏதாவது சர்ஜரி, ஒரு மேஜர் சர்ஜரிக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் தாராளமாக இப்போ போகலாம், உங்களுக்கு அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடியும். ஸோ ஆணுக்கு பெண்ணும் பெண்ணுக்கு ஆணும், அதாவது கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவனுக்கு கணவருடைய வருமானங்கள் கூடும். அவங்க இன்னைக்கு இந்த காலகட்டத்தில் வந்து நிறைய பேர் வந்து வீட்டில் வந்து ரெண்டு பேருமே தானே வேலை பார்க்குறாங்க. ஸோ அப்படிங்கிறப்போ வந்து கலத்திரத்தின் வருமானம், அதாவது கணவனுக்கு மனைவியினுடைய வருமானமும் மனைவிக்கு கணவனுடைய வருமானமும் வந்து கண்டிப்பாக வந்து கூடும் அப்படின்னு சொல்ல முடியும். அவங்களுக்கு ப்ரொமோஷன்ஸ் அந்த மாதிரியானது கிடைச்சி உங்களுக்கு வருமானம் கண்டிப்பாக வந்து கூடும். அதே மாதிரி ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்க்குது. 12ஆம் இடத்தை பார்க்கறதுனால வெளிநாட்டு ஒப்பந்தங்கள், இப்போ நான் சொன்னேன் இல்லையா, 8ஆம் இடம் வந்து எக்ஸ்போர்ட் தொழில் பண்றவங்க. ஸோ வெளிநாட்டில் வந்து ஏதாவது ஒரு எக்ஸ்போர்ட் சம்பந்தமாக ஒரு ஒப்பந்தம் அல்லது ஒரு படிப்பு சம்பந்தமாக நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சீங்கன்னா கூட தாராளமாக போக முடியும். ஸோ வெளிநாட்டு சம்பந்தமாக நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் எடுக்கணும் அப்படின்னா இப்போ ஸ்டெப் எடுங்க. இந்த குரு பெயர்ச்சி 2025 உங்களுக்கு கை கொடுக்கும். அதே மாதிரி மருத்துவமனை செலவு அதிகமாக ஆயிட்டு இருந்தது எனக்கு அப்படின்னு சொல்ற விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ மருத்துவமனை செலவுகள்லாம் குறையும். இந்த மருத்துவமனையில் ரொம்ப நாளாக இருக்கிறவங்களும் இப்போ ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு வர்றதுக்கான டைம் இது.
போக உங்களுக்கு ஹாஸ்பிட்டலில் ரொம்ப நாள் ஹாஸ்பிட்டலைஸ் ஆகி அதனால் வந்து செலவுகள் வந்து ஜாஸ்தியாக வரும். ஸோ மருத்துவமனைக்கே வந்து பாதி வருமானம் போயிடுது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு இருந்தவங்களுக்குலாம் இப்போ வந்து உங்களுக்கு மருத்துவமனை செலவு குறைஞ்சு ஹாஸ்பிட்டலில் பெட்டில் இருந்தவங்க இப்போ ரெக்கவர் ஆகி வீட்டுக்கு வரலாம். ரொம்ப நாள் தூக்கம் இல்லாமல் கஷ்டப்பட்ட விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இப்போ ஒரு நல்ல தூக்கம் கிடைக்கும். குரு 12ஆம் இடம் அயன சயன போகம் அப்படிங்கிறோம். அந்த இடத்தை வந்து இப்போ பார்க்குது, தன்னுடைய பார்வையை கொடுத்து 8ஆம் இடத்துல இருந்து பார்க்குது. அப்படிங்கிறப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லதொரு நிம்மதியான ஒரு தூக்கம் கிடைக்கும். தூக்கத்தில் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. ஸோ நல்ல தூக்கம் இருந்தால் நல்ல ஆரோக்கியமும் இருக்கும். ஸோ அதன்படி உங்களுக்கு நல்லாவே இருக்கும். வெளிநாட்டு பயணமும் உண்டு உங்களுக்கு. வெளிநாட்டு பயணம் அப்படின்னு சொன்னால் தொழில் ரீதியாகவும் போகலாம், படிக்கிறதுக்காகவும் போகலாம், இல்லை வேலை உத்தியோகத்துக்காக போகலாம், அல்லது அட்லீஸ்ட் ஒரு சுற்றுலாவுக்காகவாவது கண்டிப்பாக நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இங்கே உண்டு. அதே மாதிரி உங்களுடைய வருமானமும் கூடும். களத்திரத்தினுடைய வருமானம் மட்டும் கிடையாது, ராசிக்கு 2ஆம் இடத்தையும் பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய வருமானமும் கூடும். ஸோ ரெண்டு பேரோட வருமானமும் கூடும் போது வசதியும் கூடும் அப்படின்னு சொல்லலாம். சுப விரயங்கள் ஏற்படலாம். அசுப விரயங்கள், அதாவது தேவையில்லாத வீண் செலவு ஆகாம ஒரு சுப விரயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் அமைதி நிலவும். குடும்பத்தில் ஏதாவது சண்டை சச்சரவாகவே எப்போ பார்த்தாலும் கரைச்சலாகவே இருந்த ஒரு குடும்பம் இப்போ ரொம்ப அமைதியாக இருக்கும். குடும்பத்தில் உள்ளவர் எல்லாருமே வந்து கொஞ்சம் ஒழுங்காக ஒழுக்கத்துடன் செயல்படுவார்கள் அப்படின்னு சொல்ல முடியும். விருச்சிக ராசிக்காரர்கள் கவனிக்க வேண்டிய, கவனம் செலுத்த வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. அது என்னதுன்னா அவர்களுடைய உணவு பழக்க வழக்கங்கள். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய உணவு ஹாபிட் சொல்லப்படுறது இங்கே. ஸோ அப்படிங்கிறப்ப அந்த உணவு குரு வந்து உங்களுக்கு கொழுப்புக்கு காரகனாகிறார். அதனால கொழுப்பு சார்ந்த உணவை வந்து உங்களுக்கு சாப்பிட்றதுக்கான எண்ணங்கள் நிறைய தோன்றும். ஸோ அதை விரும்பி சாப்பிடுவீங்க. அதனால் அதில் கொஞ்சம் கவனம் தேவை. கொழுப்பு உணவை ரொம்ப சேர்க்கும் பொழுது வந்து உங்களுக்கு உடம்புக்கு ஆகாது. அதனால் அதில் கொஞ்சம் ரொம்ப கவனம் தேவை. அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உங்களுக்கு பேச்சில் வந்து ரொம்ப கண்ணியம் தெரியும். நீங்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு நீங்கள் எந்த அளவுக்கு வேணாலும் பாடுபடுவீங்க. இந்த ஒரு 1 இயர் நீங்கள் கொடுத்த வாக்கை தாராளமாக காப்பாற்றலாம். அதே மாதிரி இதுக்கு முன்னாடி ஏதாவது வாக்கு கொடுத்து செய்ய முடியாமல் பெண்டிங் இருந்த விஷயங்கள் கூட இப்போ தாராளமாக முடியும். உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி விருச்சிக ராசி குழந்தைகள், அதாவது பள்ளி படிப்பு படிக்கும் குழந்தைகள், அவங்களுக்கு சரியாக படிக்கலை அப்படிங்கிற மாதிரியான சுச்சுவேஷன் இருந்தவங்களுக்கு இப்போ நல்லாவே படிப்பு வரும். குரு பார்க்குறார். அதே மாதிரி கொஞ்சம் சேட்டையிட்ட செஞ்சுக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த சேட்டையெல்லாம் நிப்பாட்டிட்டு கொஞ்சம் படிப்பில் கவனம் செலுத்தக்கூடிய ஒரு நிலை உருவாகும் இந்த குரு பெயர்ச்சியினால். அதே மாதிரி ராசிக்கு 4ஆம் இடத்தையும் வந்து பார்க்குது. விருச்சிக ராசிக்கு 4ஆம் இடம். 4ஆம் இடம் அப்படிங்கிறது பட்டப்படிப்பு. இப்போ பள்ளி படிப்பு மாணவர்களுக்கு சொன்ன மாதிரி பட்டப்படிப்பு மாணவர்களும் கொஞ்சம் பொறுப்பாக இருந்து அந்த டிகிரியை முடிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னவோ அதெல்லாம் வந்து செய்வாங்க. அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஹாஸ்பிட்டல் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்கிறது, அதாவது ஹாஸ்பிட்டல் பெட் ரிட்டர்ன் அப்படின்னு சொல்கிறது, அதாவது ரொம்ப நாளாக உடல் சரியில்லை இல்லாமல் இருந்தவங்க, வீட்லேயே வந்து ரொம்ப சிக்காக இருந்தவங்க, அவங்கெல்லாம் வந்து இப்போது ரெக்கவர் ஆகி வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப நாளாக வந்து வீடு கட்டணும்னு சொல்லிட்டு ஆசையோடு இருந்து வீடும் கட்ட ஆரம்பிச்சு அது ஏதோ ஒரு பிரச்சனையினால நடுவில் நின்றுச்சு அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்களுக்கும் வந்து இப்போது அந்த வீடு கட்டுறதுக்கான முயற்சிகளை இப்போ எடுக்கலாம். நீங்கள் எப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் மே 14க்கு அப்புறம் தாராளமாக நீங்கள் அந்த முயற்சியில் இறங்கலாம். கண்டிப்பாக வீடு கட கட கடன்னு ஓடி ஃபுல்லாகவே வந்து கட்டி முடிக்கப்படும். இது மாதிரி புதுசாக வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இல்லை வாடகை வீடு வந்து ஆக்சுவலாக நான் மாற்றணும்னு நினைக்கிறவங்க, அதெல்லாமே தாராளமாக நீங்கள் இப்போ முயற்சி எடுக்கலாம். நல்ல வீடுகளாக கிடைக்கும். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். சீக்கிரமாகவே வந்து எல்லாமே பத்திரப்பதிவுகள் அதெல்லாமே வந்து உங்களுக்கு நடக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் ஏதாவது தாயுடன் ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனையினால தாயை பிரிந்து வாழ்பவர்கள், இல்லை தாயினுடைய ஏக்கம் உள்ளவர்கள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ தாயினுடைய உறவு மேம்படும். தாயின் மூலமாக உங்களுக்கு அனுகூலமும் உண்டு, நல்ல லாபமும் உண்டு. அதனால உங்களுடைய தாயாருடன் சேராமல் இருந்தீங்கன்னா, அதாவது பிரிஞ்சிருந்தீங்க ஏதாவது பிரச்சனையினால் அப்படின்னா, ஏதாவது பேச்சுவார்த்தைகள் நடத்தினோம்னா இப்போ நடத்தலாம். நடத்துனீங்கன்னா சுமூகமாக போகும். உங்கள் தாயின் மூலமாக அனுகூலங்கள் கிடைக்கும். உறவினர்கள் எல்லாமே வந்து ஆக்சுவலாக இப்போ நல்லா சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. எல்லாருமே நல்லா நட்பு பாராட்டுவாங்க, உங்கள்கிட்ட நல்லாவே வந்து நடந்துக்குவாங்க. ஏற்கனவே பிரச்சனையில் இருந்த உறவினர்கள் கூட இப்போது வந்து சேர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. விருச்சிக ராசிக்காரர்கள் யாராவது வாகனத்தை வைத்து ஒரு ஜீவனம் பிழைப்பவர்கள் அப்படி என்றால், அதாவது வாகனம் விற்பவரும் சரி, சர்வீஸ் பண்ணுறவங்களும் சரி, ஒரு டூ வீலர் மெக்கானிக்கா இல்லை கார் மெக்கானிக் அந்த மாதிரி எந்த மாதிரியா இருந்தாலும் சரி, வாகனத்தை வைத்து ஜீவனம் பிழைப்பவர்களுக்கு இது ஒரு நல்ல காலம். குரு வந்து உங்களுக்கு பார்வையை கொடுக்கிறார். அதனால விருச்சிக ராசிக்காரர்கள் யார் யார் வந்து வாகனத்தை வைத்து ஜீவனம் வந்து பார்க்குறீங்களோ அவங்களுக்கு எல்லாருக்குமே வந்து சூப்பரான காலம் இன்னொரு 1 இயர் அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ இந்த காரகங்கள் தான் வந்து இந்த விருச்சிக ராசிக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி 2025 துணையாக நிற்கப் போகிறது.
ஸோ நிறைய இருக்குது இன்னும், இருந்தாலும் ஒரே வீடியோவில் எல்லாமே சொல்ல முடியாதுங்கிறதுக்காகத்தான் ஒரு குறிப்பிட்ட காரகங்களை எடுத்து உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்போ சொல்லப்பட்ட காரகங்களில் யாராவது ஏதாவது பிளான் வச்சுருந்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் முதல்ல அந்த பிளானுக்கான கொடுப்பனை இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. அப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த குரு பெயர்ச்சி 2025 விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்மையிலே நல்ல ஒரு துணையாக நிற்கும் அப்படி என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. ஸோ இதில் சொல்லப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு பிடித்திருந்தது அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அப்படியே இந்த வீடியோ பற்றின கமெண்ட்ஸையும் வந்து கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். ஸோ இன்னும் இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனையும் சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோஸ் உங்களை டைம் டு டைம் வந்து சேரும். ஸோ இன்னொரு நல்ல வீடியோவோட நல்ல விஷயத்தோட உங்களை வெகு சீக்கிரம் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது சதீஷ்குமார். Thank you.